El 2023 ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அவர் சேனல் இன்றைக்கு வீடியோவில் ஒரு மணி சேவிங் சேலஞ்ச் ஐடியா தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன் நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் நிறைய மணி சேவிங் டிப்ஸு மணி சேவிங் சேலஞ்சு பட்ஜெட் பிளானிங் கோல்டு சேவிங் டிப்ஸு அப்புறம் போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங் ஸ்கீம்ஸ் இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டுருக்கேன் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கு ஒரு டிஃப்ரெண்டான மணி சேவிங் சேலஞ்ச் ஐடியா தான் அதாவது ஒரு மாதத்தில் எப்படி வந்து ஒரு ரெண்டாயிர ரூபாயை எளிதாக சேமிக்க முடியும் குறைவான வருமானம் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி அதிக வருமானம் இருக்கிறவங்களாக இருந்தாலும் ரெண்டாயிரம் ரூபாய் எப்படி எளிதாக சேமிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஐடியா ஷேர் பண்ணியிருக்கேன் அதனால் வீடியோவை தொடர்ந்து பார்க்க பாருங்க நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் தொடர்ந்து பாருங்கள் பிடிச்சிருக்கேன் அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன் வாங்க வீடியோக்குள்ளே போவோம் இன்னைக்கான வீடியோவில் மணி சேவிங் சேலஞ்ச் ஐடியா என்னென்னா தினமும் ஐந்து ரூபாயை சேமித்து எப்படி வந்து மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் சேமிக்கலாம் அப்படிங்கிறது தான் ஐந்து ரூபாய் அப்படிங்கிறது எல்லாேருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு அமௌண்ட்டு தான் ஏன் பார்த்தீங்கன்னா இப்போ நானுமே பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நிறைய வீடியோஸ்லாம் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன் ஏன் இதை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னால் சேமிக்க முடியுது அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக உங்களாலையும் சேமிக்க முடியும் இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு மாதமாக நான் வந்து அஞ்சு ரூபாய் காயின் எங்கெல்லாம் கிடைக்கிதோ அது அப்பப்போ நம்ம வந்து சேவ் பண்ணணும்னு சே சேலஞ்சு எடுத்ததுனால பார்த்தீங்கன்னா என் கையில் எப்போ அஞ்சு ரூபாய் கிடைச்சாலும் உடனே கொண்டு வந்து இந்த பாக்ஸில் நான் போட்டு வச்சுருவேன் இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு த்ரீ ஃபிஃப்டி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்ராக்சிமேட்டாக இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம் சேவ் பண்ண முடியும் இந்த மாதிரி ஒரு அஞ்சு ரூபாயே கூடுதலாக சேமிக்கும் பொழுது எப்படி வந்து ரெண்டாயிரம் ரூபாய் சேமிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் அந்த கால்குலேஷனை நம்ம வந்து பார்க்கலாம் இப்போ என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா கோல்டு வந்து ஒரு மாசத்துல நம்ம ரெண்டாயிரம் ரூபாய் சேமிக்கிறோம் அப்படிங்கிறதுதான் இப்போ சேமிப்பு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா தினமும் சேமிக்கலாம் வார வாரம் சேமிக்கலாம் மாதம் மாதம் சேமிக்கலாம் உங்களுடைய விருப்பம் தான் இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு டேவும் அமௌண்ட்டும் நான் வந்து போட்டிருக்கேன் எப்படி நம்ம சேமிக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாள் வந்து அஞ்சு ரூபா நம்ம எடுத்து எடுத்து வைக்க போகிறோம் அடுத்த நாள் எவ்வளோ சேமிக்கணும்னா பத்து ரூபா என்னங்க அஞ்சு ரூபா சேமிப்பு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பத்து ரூபா அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் ஃபஸ்ட்டு நாள் வந்து அஞ்சு ரூபா சேமிக்கிறோம் ரெண்டாவது நாள் பத்து ரூபா இது வந்து கூடுதலான அமௌண்ட்டு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா வெறும் அஞ்சு அஞ்சு ரூபாயாக கூட சேமிக்கலாம் இப்போ வந்து பத்து ரூபா அடுத்தது நாள் மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா நாலாவது நாள் இருபது ரூபா அஞ்சாவது நாள் இருபத்தஞ்சு ரூபா ஆறாவது நாள் முப்பது ரூபாய் இதே மாதிரி ஏழாவது நாள் முப்பத்தஞ்சு ரூபா எட்டாவது நாள் நாற்பது ரூபா ஒன்பதாவது நாள் நாற்பத்தஞ்சு பத்தாவது நாள் ஐம்பது ரூபாய் இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா டேவோட நம்ம வந்து அதை பெருக்கிக்கிறோம் ஐந்து எட்டு ஐந்து இப்போ வந்து இருபத்தஞ்சு ரூபா நம்மளுக்கு வந்துடுது இப்போ என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா நம்ம எத்தனாவது நாள் நம்ம போட போகிறோமோ அந்த நாளோட ஐந்தை பெருக்கிக்கிறோம் ஐந்தாவில் பெருக்கிக்கணும் அஞ்சு இன்ட்டு அந் பத்து இன்ட்டு அஞ்சு ஐம்பது ரூபா இது வந்து குறைவான அமௌண்ட்டு தான் கண்டிப்பாக எல்லாராலையும் சேவ் பண்ண முடியும் இந்த மாதிரி சேவ் பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக இது வந்து ரொம்ப குறைவான அமௌண்ட்டாக இருக்குது இந்த சேமிப்பெல்லாம் போய் பண்ணணுமா அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இதுக்கு வந்து இன்னொரு ஆல்டர்னேட்டிவாக இன்னொரு சேமிப்பும் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன் இப்போ பெண்களுக்கு ரொம்பவும் பிடிச்சமான விஷயம் என்னென்னா பணத்தை வந்து சேவ் பண்ணுறது அப்போ அங்கே பிடிக்காதா அப்படின்னு பாக்கிற வியூவர்ஸ் கேட்காதீங்க எல்லாருக்குமே பிடிக்கும் இந்த மாதிரியும் நீங்கள் வந்து ஆல்டர்னேட்டிவா சேமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஏன்னா அஞ்சு ரூபாய் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி என்ன பண்ணுங்க அப்படின்னா நான் வந்து யூஸ் அண்ட் த்ரோ கப் யூஸ் பண்ணியிருக்கேன் பட் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி கவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி கவரில் வந்து ட்ரான்ஸ்பரண்ட்டா நீங்கள் வந்து இருபது ரூபா பத்து ரூபாய் ஐம்பது ரூபா போட்டு வச்சுட்டு அந்த காசு கிடைக்கும் போது என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுக்குள்ள வந்து போட்டு வைக்கிற மாதிரி கூட க்ளான் பண்ணிக்கலாம் இந்த கவர் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து மீஷோவில் வாங்கினேன் வெறும் நைன்ட்டி சிக்ஸ் ருபீஸ்க்கு டென் பீஸஸ் கிடைச்சது ஓகே அப்படின்னு நம்ம சொல்லலாம் கண்டிப்பாக இது வந்து நம்ம பணத்தை போட்டு போட்டு வைக்கும் போது இப்போ வந்து இப்போ நான் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சேவ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா என் கையில் எப்போல்லாம் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் கிடைக்குதோ அப்போல்லாம் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த மாதிரி நான் போட்டு வச்சிருவேன் அப்போ வந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கையில் எப்போல்லாம் ஐம்பது ரூபாய் கிடைக்கிதோ அப்போ வந்து மைண்ட் என்ன சொல்லணும்னா நம்ம வந்து சேமிப்பில் வச்சிடணும் அப்படின்னு சொல்லுவோம் அதுக்காக தான் இதை வந்து நம்ம வந்து சேலஞ்சாக எடுத்து நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம் இந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம் இல்லை அப்படின்னா நான் பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த மாதிரி அமௌண்ட் எழுதியிருக்கேன் இதில் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் எழுதியிருக்கேன் இதில் வந்து நான் வந்து டென் ருபீஸ்ன்னு எழுதியிருக்கேன் இதில் பார்த்திங்க அப்படின்னா ஹண்ட்ரட்னு எக்ஸாம்பிளுக்கு எழுதிருக்கிறேன் இப்போ உங்கள் கையில் எப்போல்லாம் டுவெண்ட்டி ருபீஸ் கிடைக்குதோ அப்போல்லாம் இதில் போட்டு வைக்கலாம் டென் ருபீஸ் போது இந்த மாதிரி டென் ருபீஸை இதில் போடலாம் ஹண்ட்ரட்ஸ் உங்களால் போட முடியுது அப்படிங்கிறப்ப என்ன பண்ணலாம் இந்த மாதிரி கண்ட்ரட கொஞ்சம் கூடுதலாக சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணலாம் இந்த மணி சேவிங் மே வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும் இப்போ வந்து இதில் மூணு நான் காமிச்சிருக்கேன் இந்த கவரோட சேர்த்து நாலு காமிச்சிருக்கேன் பட் இதில் ஏதாவது ஒன்றை மட்டும் உங்கள் எடுத்து எதாவது நூறுரூவா மட்டும் தான் சேமிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நூறு மட்டும் எடுத்துட்டு என்ன பண்ணலாம்னா எப்போல்லாம் உங்களால் நூறுரூவா சேமிக்க முடியுதோ அது மாதிரி சேமிச்சு பார்க்கலாம் இந்த மாதிரி கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பிளான் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக இந்த மாதிரியான மணி சேவிங் சேலஞ்சும் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் இப்போ இதில் எப்படி ரூபாய் வந்து நம்ம வந்து ஒரு மாதத்தில் சேமிக்க முடியும்

இருபத்தி ஓராவது நாள்லேருந்து முப்பதாவது நாள் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா சேமிக்கிறோம் இப்போ டோட்டலாக பார்த்திங்கன்னா முப்பது நாளில் மூணு இரநூத்தி எழுபத்தஞ்சு நம்ம சேமிச்சிருப்போம் இப்போ டோட்டலாக பார்த்திங்கன்னா வெறும் எட்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான் இந்த அஞ்சு ரூபா காயின் மூலமாக நம்மளால் சேமிக்க முடியும் அப்போ எப்படி வந்து ரெண்டாயிரம் ரூபா வந்து சேமிக்க முடியும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இப்போ வந்து வார சேமிப்பு பண்ண போகிறோம் ஏன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி தினமும் சேமிக்கிறோம் வார வாரம் சேமிக்கிறோம் மாதம் சேமிக்கிறோம் இல்லைங்களா அதனால இப்போ வந்து வார சேமிப்பு வார சேமிப்பில் வந்தீங்கன்னா மா வாரத்தில் நம்மளுக்கு வந்து நான்கு வாரங்கள் இருக்கும் இல்லைங்களா நம்ம வார சேமிப்பில் என்னென்ன செலவுகள் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோன்னா என்ன செலவுகள் பண்ணுவோம் அப்படின்னா வெஜ்ஜு நான்வெஜ்ஜு அப்புறம் வந்து ஃப்ரூட்ஸு ஸ்நாக்ஸு பெட்ரோலு இந்த மாதிரி நிறைய செலவுகள் வந்து நம்ம பண்ணுவோம் இல்லைங்களா வார வாரம் இதில் வந்து வந்து வாரத்துக்கு ஒரு நாள் தான் நம்ம பண்ணுவோம் இந்த மாதிரி செலவுகளுக்கு நம்ம பண்ணக்கூடிய செலவுலேருந்து இதிலேருந்து ஒரே ஒரு நூறுரூபா ஏதோ ஒரு நூறுபா இதில் நாலு செலவில் இருந்தும் நூறுரூவா நம்ம வந்து சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நூறுரூவா வார வாரம் செலவில் இருந்து விச்சப்படுத்தி எடுத்துருங்க இந்த நூறுரூவாயை இந்த சேமிப்பில் பண்ணுங்கள் அப்போ நூறுரூவா நூறுரூவா வாரம் எடுத்து வச்சோம்னா இதில் வந்து நம்மளுக்கு நானூறுரூவா சேமிப்பே ஆயிரும் அடுத்தது வந்து மாத சேமிப்பு மாத சேமிப்பு அப்படிங்கிறது மாத வருமானம் இருக்கிறவங்க உங்களுடைய வருமானம் பத்தாயிரமாக இருந்தாலும் சரி அது ஒரு லட்சமாக இருந்தாலும் சரி அந்த வருமானத்துலேருந்து முதல்ல ஒரு அறநூறுவா சேவிங் சேலஞ்சுக்குன்னு எடுத்து வச்சுருங்க இதில் ஒரு அறுநூறுவா நம்ம சேமிக்கிறோம் இப்போ டோட்டலாக எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இல்லாமல் நம்ம என்ன சேமிக்க போகிறோம்னா சில்லறை சேமிப்பு நான் முதல்ல சொன்ன இல்லைங்களா இந்த மாதிரி அஞ்சு ரூபாய் முதல்ல சொல்லிட்டேன் இது வந்து பத்து ரூபா இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரூபாய் இந்த மாதிரி சில்லறை சேமிப்புகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் கையில் கிடைக்கிறதெல்லாம் பாக்ஸில் மாதிரி போட்டு வச்சுன்னா அதில் வந்து ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா சேமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள் இப்போ டோட்டலாக பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் இதில் நம்ம சேமிச்சிருக்கோம் இல்லைனா வார சேமிப்பு மாத சேமிப்பு சில்லறை சேமிப்பு இது வந்து ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா நம்ம சேமிச்சிருக்கோம் இங்கே பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு ரூபா காயில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம எட்டா எட்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா சேமிச்சிருக்கோம் இப்போ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா பத்து ஏழு ரெண்டும் ஒன்பது பத்துக்கு ஜீரோ மீதி ஒன்று எட்டு ரெண்டு பத்துக்கு ஜீரோ மீதி ஒன்று ரெண்டு இப்போ நம்ம கையில் பார்த்தீங்க அப்படின்னா ரூபாய் எழுத சேமிப்பு ஆயிருச்சு இது வந்து குறைவான வருமானம் இருக்குது என்னால் சேமிக்கவே முடியல அப்படின்னு பிளான் பண்ணுறவங்க நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த புது வருஷத்துக்கு அப்புறமாவது மாதம் மாதம் இந்த ஒரு ரூபா சேமிக்கலாமே அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் பிளான் பண்ணுங்கள் இந்த மாதிரி உங்களால் ஒரு ரெண்டாயிரரூபா சேமிக்க முடியுது அப்படின்னா அந்த ரெண்டாயிரம் ரூபாயில் கண்டிப்பாக ஒரு நகை நகசிட்டு போடுங்க ஏன்னா கோல்டோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து நாளுக்கு நாள் ஏறிட்டே இருக்குது இது மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுங்கள் ஆயிரம் ரூபா மாதம் ஆயிரரூபா கட்டினீங்கன்னா பன்னெண்டு மாதம் ரூபா கட்டுவோம் நம்ம கைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு இருந்து ஒன்றரை கிராம் வரைக்கும் நம்ம வீட்டுக்கு தங்கம் வந்து சேர்ந்துடும் இந்த இன்னொரு ஆயிரம் ரூபாய் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் ஆஃபீஸில் எப்போவுமே போட்டு வச்சுருங்க ஏன்னா ஏதோ ஒரு எமர்ஜென்சி உங்களுக்கு வரும்போது இது வந்து மாதம் மாதம் ஆயிரரூபா போடுறது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எமர்ஜென்சிங்கும் போது நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அமௌண்ட் அதில் சேவ் ஆகிருக்கும் அதனால் உங்களுடைய வருமானம் என்னவாக இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மாதம் மாதம் ஆயிர ரூபாயிலேருந்து ரெண்டாயிரரூவா கண்டிப்பாக நான் சேமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு டிசிஷன் எடுத்துகிட்டு நான் வந்து இதில் வந்து ரெண்டு மூணு மெத்தடு வந்து சொல்லியிருக்கேன் இதில் உங்களால் எந்த மெத்தடை ஃபாலோ பண்ண முடியுதோ அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள் அதாவது இந்த மாதிரி சில்லறைகளாக சேமித்தாலும் சரி இந்த மாதிரி நோட்டு சேமித்தாலும் சரி எதில் அவங்களால அவங்க சேமிக்க முடியுதோ கண்டிப்பாக ஒவ்வொரு ஃபேமிலியிலையும் மாதம் மாதம் ஒரு ரெண்டாயிரம் ரூபா உங்களுடைய செலவுகள் போக சேமிக்கணும் அப்படிங்கிறத டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணி சேமிக்கிறதுக்கு ஆரம்பிங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண மணி சேவிங் சேலஞ்ச் ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்